ம்.
அப்படிங்கிற உங்களுக்கு எண்ணம் வருதும்மா.
ம்.
அதே தாம்மா நான் உங்கள பண்ண சொல்றேன்மா. நீங்க அந்த சொசைட்டிக்கு ஒரு அவேர்னஸ் குடுத்தீங்க அப்படின்னா, ஏன் இவ்வளோ சூப்பரா நீங்க எடுத்து சொல்றீங்களே!
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா, உங்ககிட்டயே நான் வந்து டீலிங் வச்சுக்கலாமே! நீங்களே ஏன் எனக்கு இத பண்ணி குடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்ஸ் வருவாங்கம்மா.
ம். ம். ம்.
அதாவதும்மா எல்லாத்துக்குமே அதெல்லாம் பண்ணணும்னு தாம்மா ஆசை.
ம்.
சமுதாயத்த காப்பாத்தணும், பிளாஸ்டிக்க ஒழிக்கணும், தண்ணி நீர்நிலைய காப்பாத்தணும், மரங்கள காப்பாத்தணும் எல்லாத்துக்கும் ஆசைதாம்மா.
ம்.
ஆனா, யார்கிட்ட போனா இந்த உதவி சென்று அடையும்?
ம். ம். அதுக்கு ஒரு ஸ்டார்ட்டிங் பாயிண்ட் கிடைக்காம நெறைய பேர் இருக்காங்க.
சரியான இடத்துக்கு போய் சே- ஆமாம்மா. யார நம்புறதுன்னு தெரியலம்மா. சோ அப்ப நீங்க அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தீங்க அப்படின்னா ஒ-
நம்ம நம்ம பண்ணணும்னு நெனைச்சா கூட, நம்ம கூட யார் நிப்பாங்கன்ற ஒரு டவுட்லயே அத பெருசா யாரும் இனிஷியேட்டிவ் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு தாம்மா மொதல்ல நீங்க தனியா நிக்கணும்மா.
<laughs> ஓகே.
ஒரு அட்வர்டைஸ்மென்ட் கூட வரும்மா.
ஓகே.
என்ன நடக்கும்னா, ஒரு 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 பாதை. ஒரு நல்ல பெரிய மெயின் ரோடு தான். ஒரு பெரிய மரம் உழுந்து கிடக்குமாம்.
ஓகே.
எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, கார்ல அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. யாராச்சும் வந்து தூக்கி போடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏதாவது கிரேன் மாரி ஏதாச்சும் வரும்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. கிளியர் ஆகுறதுக்காக ரோட்ல.
ம். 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 ம்.
அப்போ ஒரு ஸ்கூல் பையன் நடந்து போறான் அந்த பக்கம். அப்ப அவன் வந்து சின்ன குட்டி பையன். <chuckles> அவன் வந்து அந்த மரத்த வந்து தள்ளி விட பார்க்குறாம்மா.
ம். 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 ம்.
இத பார்த்துடுறான்.
அது யாருக்கும் தோணல அது யாருக்கும் தோணல.
ஆமா.
ஓகே.
அவன் முயற்சி பண்ணா முயற்சி பண்ண ரொம்ப நேரம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் கை விடல.
ம்.
இத எல்லாரும் பார்க்குறாங்க. காருக்குள்ள உட்கார்ந்துருக்கவங்க, போறவங்க, வரவங்க எல்லாம் பார்க்குறாங்க. உடனே எல்லாரும் அவனுக்கு ஹெல்ப் பண்ண வராங்கம்மா.
அப்ப என்ன சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்க.
ஹெல்ப் பண்ணி அந்த மரத்த ஓரம் போட்டாங்கம்மா.